ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம செய்ய போகிற ரெசிபி வந்து சிக்கன் பிரியாணி தான். வாங்க இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு கடாயில் வந்து கொஞ்சம் வந்து ஆயில் ஊற்றிக்கணும். அப்புறம் வந்து கொஞ்சம் நெய் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு சேர்த்து நல்லாவே பொரிய விடணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கணும். கொஞ்சம் ஆனியன் சேர்த்து அது நல்லா வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் பிரியாணியோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்புறம் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கிறப்ப தான் சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம பாஸ்மதி ரைஸில் தான் இப்போ வந்து நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். நல்லா சிம்பிளான மெத்தட் தான். டேஸ்ட் வந்து ஹெவியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்லா நம்ம வதக்கிக்கணும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, புதினா வந்து கொத்தமல்லி இருக்குல்ல, அதையும் கொஞ்சம் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கணும். அதையும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கணும். பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வதக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். உங்களில் யாருக்கெல்லாம் வந்து சிக்கன் பிரியாணி ரொம்ப பிடிக்குங்கிற மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் வந்து எனக்கும் ரொம்பவே சிக்கன் பிரியாணி வந்து ரொம்பவே பிடிக்கும். பிரியாணினாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு வதக்கிக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சமையல் வீடியோக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா வதக்குனதுக்கப்புறம் அப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளியும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கணும். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் வந்து நான் ஆச்சி பிரியாணி மசாலா பொடி வச்சுருக்கேன். அது வந்து ஒரு பாக்கெட் வந்து நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். அப்புறம் லைட்டாக கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாமே சேர்த்துக்கணும். இப்போ வந்து நம்ம தயிர் சேர்க்கிறோம். தயிர் சேர்த்து அதோடு நல்லாவே நம்ம வதக்கிக்கிறோம். அந்த ஆச்சி பிரியாணி பொடியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் சிம்மில் வச்சு இது பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அது வந்து ரொம்ப அடி பிடிக்கும். அதனால் கொஞ்சம் சிம்மிலே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா அந்த எண்ணெய்லாம் திரிஞ்சு வருது. அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மல்லித்தூள், அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் சிக்கன் குழம்பு தூள் இருந்தால் போட்டுக்கலாம். கொஞ்சம் மட்டன் குழம்பு தூள் இருந்தாலுமே போட்டுக்கலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கிக்கணும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த சிக்கன் இருக்குல்ல, அதையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். சிக்கனில் வந்து நான் தயிர், அப்புறம் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நான் ஊற வச்சுருந்தேன் ஒரு ஆஃப் அன் ஹவர். அதையும் எடுத்து சேர்த்துக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். அதாவது நம்ம இப்போ அரிசி எவ்வளோ போட போகிறோமோ, 1/2 கிலோ போடுறோம்னா அதுக்கேற்ற மாதிரி சேர்த்து நம்ம இப்போ வந்து தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்க விடணும். அப்புறம் வந்து ஒரு ஆஃப் சைஸ் லெமன் ஜூஸ் வந்து நல்லா புழிஞ்சு விடணும். அப்போ தான் வந்து சோறு வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். அதுவும் நல்லா நம்ம புழிஞ்சு வச்சதுக்கப்புறம் நல்லா இருந்தால் இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த அரிசியை வந்து ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சதை வந்து இப்போ அந்த அரிசியை எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு இதில் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிக்கிட்டு லைட்டாக வந்து கிண்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா தம் வச்சுக்கணும். நான் ஒரு தோசைக்கல்லை தான் நாங்கள் கீழே வச்சு மேலே வந்து ஒரு இதில் வந்து தண்ணி ஊற்றி தம் வச்சுக்கிட்டு அப்பப்போ கிளறி விடணும். இது வந்து ரெடியாக ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவை வந்து நல்லா கிளறி விட்டோன்னா சூப்பரான சுவையான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுறோம்னா லைட்டாக வந்து நெய் ஆட் பண்ணிக்கிட்டு வாழை இலை இருந்தால் அதுவும் மேலே வச்சு லைட்டாக மூடி வச்சிடணும். மூடி வச்சு தம் வச்சுட்டா சூப்பரான சுவையான நமக்கு சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிரும். இதோ பாருங்கள், இப்போ நான் செஞ்ச சிக்கன் பிரியாணி சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நம்ம சைடிஷ்க்கு வந்து வெங்காயம் ரெடியாக வச்சுக்கலாம், சூப்பராகவே இருக்கும்.